ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க. சூப்பர் மாடுங்க. அச்சா சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர் முயற்சிங்க. அச்சா சூப்பர் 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 மாடு, சூப்பர் மாடு, வீரர் சூப்பர், அருமையான முயற்சி. விட்டா தம்பி, சூப்பர் முயற்சி தம்பி, வெற்றிக்கே தம்பி. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு மூப்பங்கல்பட்டி பி சின்னக்கல் மாடு, மாட்டின் பேர் சுல்லா. மூப்பங்கல்பட்டி பி சின்னக்கல் மாடு, மாட்டின் பேர் சுல்லா. மாட்டின் பட்டா வெங்கடேஷ் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு தம்பி. ஒரு ஆள் பிடி தம்பி, சூப்பர் தம்பி, அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான முயற்சி. விட்டா தம்பி, சூப்பர் மாடு தம்பி. வாழை பிடிக்க கூடாது, வீரர் வாழை பிடிக்க கூடாது. சூப்பர் முயற்சி தம்பி, நல்லா பிடிச்சிக்க தம்பி. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், சூப்பர் முயற்சி. மாடு புடி, மாடு வெட்டி பெற்றதா, மாடு வெட்டி பெற்றது. குமாரப்பட்டி ராசு மாடு, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்ச தொந்தரவு பண்ணாது தம்பி. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர் தம்பி, சிரிச்சுக்கிட்டே பிடிச்சுட்டாரு. மதியம் வீர தமிழ்ச்சி மாடு, மாடு வெற்றி பெற்றதா. வர்ற மாடு கொத்தனாப்பட்டி ஈஸ்வரன் மாடு, சூப்பர் மாடுங்க, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், அருமையான முயற்சி. மாடு வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். தம்பி மாடு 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 சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அந்த மாடு மாட்டின் பேர் வெற்றிப்பா. மாடு வெற்றி பெற்றது. கொன்னப்பட்டி பாலாச்சரன் மாடு, மாட்டின் பேர் வெற்றி. வல்லடியார் கோயில் மாடுப்பா. நத்தம் உருப்பக்குடி வல்லடியார் கோயில் மாடு, மாடு வெற்றி பெற்றிருக்கா. அடுத்த மாடு வர்ற மாடு கொன்னப்பட்டி சுப்பையா மனோஜ்மணி சராத மாடு, மாரிமுத்து நினைவு மாடு, மாட்டின் பேர் சண்டிய. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஆனா ஒரு ஆள் படி சூப்பர் முயற்சி தம்பி, தம்பி தொட்டு ஒரு ஆள் படி. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், சூப்பர் முயற்சி. மாடு வீரர், சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாடு அப்படியே குடிச்சு தம்பி. சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது.
டிஷர்ட்லாம் போடல, சும்மா ப்ளூ கலர் சட்டை.
வர்ற மாடு குலவால்பட்டி சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது. கொன்னூர் கருப்பன் டீம் வீராப்பா, ரோஸ் டீம் வீரா. சுந்தர நகர் சிறை மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் அருமையான மாடு, அருமையான ஒரு மாடு, வீரர் வெற்றி பெற்றார். தமிழ் முதல் மாடு
கொஞ்சம் ரெடியா வச்சுக்கோங்க. அடுத்த பேஜ் இந்த பேஜ் கடைசி 3
சூப்பர் மாடு, மாடு பிடிச்சுப்பார். சூப்பர் மாடுங்க, ஆடா சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வேற தள்ளி போற
பழனிசாமி மாடுதான், சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. வீர தமிழ்ச்சி மாடு வெற்றி பெற்றது. மாடு குடிச்சுப்பார். சூப்பர் ரோசாப்பு குறுங்க குறுங்க போகுது.
பேஜ் பேஜ்
மாடு பிடிச்சுப்பார். சிவகங்கை மாவட்டம் துவாஸ்ரீ வள்ளிலிங்க கோயில் மாடு, சூப்பர் மாடு.
சூப்பரா அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. தம்பி கண்ணுக்குட்டி வந்து படுத்து
மாடு வருது சார், கொஞ்சம் வண்டியில இருக்காங்க.
சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரங்க
வர்றப்ப அதுக்கு மேல வர்ற மாடுகார பேர் அறிவிக்க வேணாம், போட்டோம். வந்தோன்னு அடுத்துருங்க.
மரவுலவன்பா, மரவுலவன் சூப்பர் மாடுங்க. மரவுலவன்
4 மாடு மட்டும் இந்த பேஜ் கடைசி.
இம்மை முத்துவேல் அழைக்கிற மாடு ஐயனார். கொல்லப்பட்டி முருகானந்த சரவண மாடுதான். கொல்லப்பட்டி முருகானந்த சரவண மாடு கிழக்குறிச்சிப்பட்டி எம்ஐ முத்துவேல் அழைக்கிற மாடுதான். எம்ஐ முத்துவேல் அழைக்கிற மாடு. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். மாடு வீரர் வெற்றி பெற்றார். பத்தொன்பது வாங்க தம்பி, வீரர் வெற்றி பெற்றார்.
வீர தமிழச்சி.
சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு கொண்ட யார் மாடுங்க? சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. ஆனா தக்காளி மாடு ஒரு ஆள் பிடிச்ச தம்பி, ஒரு ஆள் பிடிச்ச தம்பி. சூப்பர் மாடுங்க, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். தம்பி விட்டா தம்பி, தம்பி விட்டாருங்க. சூப்பர் முயற்சி, அருமையான மாடு, அருமையான வீரர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வர்ற மாடு செல்வம் மூலமுடி மாடுதான். மூலமுடி செல்வம் மாடு, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு தம்பி ரொம்ப பிடிச்சி பிடிக்காத. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. வீரன் பார்த்து ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் சூப்பரா ஓங்கி அடிச்சா ஒன்றரை வீட்டுறா. சூப்பரா சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. தம்பி ஊரு நீங்க பொடிகள் சுத்தியிலே மாடு வெற்றி பெற்றது. வடமொழி மாடு, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. தலைவருங்க வர மாட்டுக்கு
உள்ள யாரும் போக விடாம நிக்காதீங்க. வீரர்களை தவிர.
தங்க பிள்ளைப்பா ஒரு சூப்பர் மாடுங்க. ஆக்சுவலா சூப்பர் சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்று. மாடுகார யாரை பிடிக்காதுங்க. மாடு வெற்றி பெற்றது. RCM மட்டும் நல்ல தம்பி பூசால் மாடு தான். மாடு வெற்றி பெற்றது. கொல்லப்பட்டி சத்தியமணி இருக்கிற மாடு சூப்பர் மாடு, மாடு வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. சொல்ல கத்தோட தம்பி பின்னாடி சூப்பரா அருமையான மாடு, மாடு
சந்தோஷம். இவ்வளவு பேர் வந்தா அந்த மாடுக்கு பேர் அறிவிக்காதீங்க.
மாடு குடிச்சுப்பா. சூப்பர் மாடுங்க. ரோசாப்பு குடும்ப குடும்ப போது மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு ஆசா சூப்பர், ஆசா சூப்பர் அருமையான மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
குயிக்கா அனுப்புங்க சார்.
சீத்தப்படி முருகேசன் சூப்பர் மாடு, மாடு வீரர் ஒரு ஆள் குடி. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். தம்பி ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க. ரெண்டு பேருக்கும் உங்கள் வாழ்த்துக்கள். மாடு மாடு பேரு சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு.
இல்ல பேர் அறிவிக்கலாம், பேர் அறிவிக்கலாம். போடுற மாடு வந்தா காலை போட்டுருலாம்.
சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு ஆச்சு மாடுப்பா. குமாரப்பட்டி ராமநாத மாடு ஆஞ்சநேயர் தம்பி ஒரு ஆள் பிடிச்ச விட்டு தம்பி. சூப்பர் மாடு, சூப்பர் ஹீரோ, அருமையான முயற்சி, சூப்பர் சூப்பர் முயற்சி தம்பி. மாடு ஒரு வீரர் வெற்றி பெற்றார். வர்ற மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. தம்பி மஞ்சள் மாடுப்பா. கொல்லப்பட்டி புவனேஸ்வரி ஆட்டோ ஓட்டுகிற மாதிரி ராம மாடு ஒரு ஆள் பிடி. சூப்பர் முயற்சி, மாடு வெற்றி பெற்றது. பெரிய மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் பிடிச்ச தம்பி ரெண்டு பிடிச்சு பிடிக்காதீங்க. மாடு வெற்றி பெற்றது, யாருக்கும் பரிசு இல்லை தம்பி. ஒரு ஆள் பிடிக்க தம்பி. எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு பிடிபட்டு விட்டது, எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்து. சொக்கநாதப்பட்டி மதி மாடு ஒரு ஆள் பிடிங்க. சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு மஞ்சள் மாடா பசுமாடாப்பா பிடிச்சுப்பார். சூப்பர் மாடு, சூப்பர் தம்பி. ஒரு ஆள் பிடிச்ச தொந்தரவு பண்ணாத தம்பி. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
பெருமாநாடு இளைய மித்திர மாடு தான். பெருமாநாடு இளைய மித்திர மாடு, மாடு வெற்றி பெற்றது. கொன்னப்பட்டி சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான வீரர், மாடு வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி, இந்த சிங்க தமிழ் கூடியார். ஒரு ஆள் பிடி கருப்பனா வீரனன் பார்த்துருவோம். ஒரு ஆள் பிடி சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு மாறி மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் ஒரு ஆள் பிடிக்குங்க. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர் தம்பி. அருமையான மாடு பண்டிகை சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. காவல்துறை துறை சார்பாக மாடு சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது.